வணக்கம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். இருபத்தொன்று ரெண்டு பை ஏழை எட்டு ஒன்று பை பதினொன்றால் வகுத்தால் கிடைக்கும் விடை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளானதான். அதாவது இங்கே கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க இருபத்தி ஒன்று ரெண்டு பை ஏழு. இதை நம்ம என்ன பண்ணணும்? இருபத்தி ஒன்று ரெண்டு பை ஏழுங்கிறத ஒரு பின்னமாக மாற்றணும். அப்போ இருபத்தி ஒன்று இன்ட்டு ஏழு நூற்றி நாற்பத்தி ஏழு வருமா? நூற்றி நாற்பத்தி ஏழு ப்ளஸ் ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஒன்பது பை ஏழு. ஓகேங்களா? அடுத்து இந்த வேல்யூ கலப்பு பின்னத்தில் இருக்குது, இதையும் நம்ம பின்னமாக மாற்றிக்கணும். அப்போது எட்டு ஒன்று பை பதினொன்றுங்கிறத எட்டு இன்ட்டு பதினொன்று எண்பத்தெட்டு ப்ளஸ் ஒன்று எண்பத்தி ஒம்பது பை பதினொன்று. ஓகேங்களா? ஸோ எண்பத்தி எட்டு ப்ளஸ் ஒன்று எண்பத்தொம்பது. ஓகே, இப்போ நல்லா கவனிங்க, எந்த நம்பரை எதால் அவங்க சொல்லியிருக்காங்க? இந்த இருபத்தொன்று ரெண்டு பை ஏழை எட்டு பை பதினொன்று அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது இரு அந்த நூற்றி நாற்பத்தொம்போது பை ஏழு நம்ம மாற்றிட்டோம். இந்த நம்பரை எண்பத்தொம்போது பை பதினொன்றால் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஏழு இந்த சைடு மல்டிப்புளாக வந்துடும், இந்த பதினொன்று மேலே மல்டிப்புளாக மாறிடும். அப்போ என்ன வரும்? நூற்றி நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு பதினொன்று டிவைடட் பை ஏழு இன்ட்டு எண்பத்தி ஒன்பது. இதுதான் இங்கே நம்ம மாற்ற. இப்போ ஏதாவது சிம்ப்ளை பண்ண முடியுமா? ஸோ சிம்ப்ளை பண்ண முடியாது, நம்ம மல்டிபிள் பண்ணிடலாம். பதினொன்று இன்ட்டு நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அப்போது நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒரே ஒரு டிஜிட் மட்டும் இங்கே முன்னாடி வைங்க, நூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்ட்டு. அவ்வளோதான். இதை ஆட் பண்ணால் டேட்டா நம்மளுக்கு மேலே மல்டிபிள் பண்ணதுக்கான ஆன்சர் வந்துடும். ஒன்பது, இங்கே பதிமூணுக்கு மூணு பேலன்ஸ் ஒன்று, அஞ்சு ஒன்று ஆறு ஒன்று. அப்போ ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஓகே, அப்போ அடுத்தது கீழே இருக்க மல்டிபிள் பண்ணணுமா? கீழே ஏழு இன்ட்டு எண்பத்தி ஒம்பது. அப்போது ஏழு ஒம்பது அறுபத்தி மூணுக்கு மூணு பேலன்ஸ் ஆறு, எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு ப்ளஸ் ஆறு அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ அறநூற்றி இருபத்தி மூணுங்கிறது கீழே வரும். அப்போ ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்பது டிவைடட் பை அறநூற்றி இருபத்தி மூணு. இதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? பெரிய நம்பராக இருக்குன்ட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான. அதே போல் பயப்படக்கூடாது, இதில் என்ன பெரிய நம்பராக இருக்கே அப்படின்ட்டு. என்ன ஃபார்மெட் ஒரு நம்பரை இப்போது பத்தை ரெண்டால் வகுக்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பத்து கீழே அந்த ரெண்டுங்கிற போடுவோம். இதுதான் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் பெரிய நம்பராக இருக்குது, எந்த நம்பருமே இதில் சிம்பிளிஃபை ஆகாது. அதனால நம்ம டேரெக்டாக மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரிக்கும் போதே உங்களுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் வந்துடும். அதை வச்சு நீங்கள் குயிக்காக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பெரிய நம்பரை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு எந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்தாலும் அது எந்த வித பதட்டமும் இல்லாமல் நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகேங்களா? அதுதான் இங்கே நம்மளுக்கு எக்ஸாம் ஹாலில் ரொம்ப முக்கியமானது. எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோம்னா தெரிஞ்சிடும். அதே டயத்தில் எதிர்பாராத நேரங்களில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தட்லேயும் கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போது அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலயமா தான் அங்கே நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.